அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம்னா, எட்டாம் வகுப்பு கணக்கு இயல் ஒன்று விகிதமுறு இயல் ஒன்று எண்கள் இயல் ஒன்று எண்கள்ல விகிதமுறு எண்களை ஒப்பிடல். சரிங்களா? விகிதமுறு எண்களை ஒப்பிடல் அப்படின்ட்டு இந்த டாபிக்ல எந்த கணக்கு கொடுத்தாலும் நீங்க எளிமையா போடுற மாதிரி நம்ம இப்ப பார்க்கணும். சரிங்களா? புக்கில் இருக்கிற எடுத்துக்காட்டியோ புக்கில் இருக்கிற பயிற்சி கணக்கில் நீங்க பார்த்த உடனே மிக எளிதாக போடணும். அந்த மாதிரியா நம்ம பார்க்கணும். சரிங்களா? இப்போ ஒப்பிடல் அப்படின்னா அது வந்து there are two types, அதாவது ரெண்டு டைப் இருக்கு. சரிங்களா? டைப் ஒன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா, டைப் ஒன்றுங்கிறது அந்த ரெண்டு நம்பரும் சேம் சைனர், ஒரே ஒரே குறி. அதாவது அஞ்சு பை ஆறு கமா ஏழு பை எட்டு ஒரு எடுத்துக்காட்டுக்கு வச்சுக்கோங்க. ரெண்டும் ஒரே குறியா இருந்தா எப்படி வந்து சால்வ் பண்ணுறது? சரி, ஃபர்ஸ்ட் கணக்கு என்ன எப்படி பண்ணலாம்? குறுக்கு பெருக்கல் பெருக்கணும். சரிங்களா? அஞ்சை எட்டையும் பெருக்கி நாற்பது. அடுத்து இதை ரெண்டையும் பெருக்கணும். பெருக்கினீங்கன்னா ஆறை ஏழையும் பெருக்கினீங்கன்னா நாற்பத்தி ரெண்டு. எது பெருசுன்னு பாருங்க, நாற்பது பெருசா நாற்பத்தி ரெண்டு பெருசா? நாற்பத்தி ரெண்டு தான் பெருசு. அப்ப எது பெரியதுன்னு பாத்தீங்கன்னா ஏழு பை எட்டு பெரியது. வெரி சிம்பிள். சரிங்களா? கொடுக்குற நம்பரை குறுக்கு பெருக்கல் பெருக்கிறோம். முதல் நம்பரோட தொகுதியும் இரண்டாம் நம்பருடைய பகுதியும் பெருக்கி முன்னாடி போடுறோம். இது முதல் நம்பரோட பகுதி இரண்டாம் நம்பரோட தொகுதியும் பெருக்கி இந்த பக்கம் போடுறோம். எது பெரியதோ, இது பெரியதுன்னா இந்த நம்பர் பெரியது, இது பெரியதுன்னா இந்த நம்பர் பெரியது. அப்ப நாற்பத்தி ரெண்டு பெருசுங்கிறனால ஏழு பை எட்டு பெரியது. இது seconds minus two by three comma minus five by seven அப்படின்னு வச்சு, இதுக்கும் அதே தான், ரெண்டும் ஒரே குறி தான், இதுக்கும் மைனஸ் இதுக்கும் மைனஸ். சரிங்களா? அப்போ குறுக்கு பெருக்கல் two into four seven fourteen minus fourteen. சரிங்களா? சைன் வந்து இந்த மைனஸ் இங்கே போட்டுங்க, இந்த மைனஸ் இங்கே போட்டுங்க. அடுத்து three into five fifteen minus fifteen. இப்போ ஃபோர்டீன் பெருசா ஃபிஃப்டீன் பெருசா பதினாலு பெருசா பதினஞ்சு பெருசா? பதினஞ்சு தான் பெருசு. ஆனால் மைனஸ் பதினாலு பெருசா மைனஸ் பதினஞ்சு பெருசா நமக்கு தெரியும் மைனஸ் பதினாலு தான் பெரியது. இப்போ minus two by three greater than minus five by seven. Very simple. முடிஞ்சுதுங்களா? அப்போ சேம் சைன் அப்படின்னா இந்த மாதிரி தான் போடணும். இதை இன்னும் ஒரே ஒரு சம் மட்டும் போடணும். சரிங்களா? தேர்ட் சம் என்னன்னா அதே ஒரே டைப் ஒன்லயே minus five by minus seven comma seven by nine.
இப்போ பாருங்க, ரெண்டு சேம் சைனா டிஃப்ரெண்ட் சைனா? ரெண்டும் சேம் சைன், ஒரே குறி தான். ஏன்னா இந்த மைனஸையும் இந்த மைனஸையும் அடிச்சிட்டோம்னா இது வந்து ஃபைவ் பை செவன் ஆயிரும். இங்கே வந்து இது செவன் பை நைன் ஆயிரும். இப்போ அதே கிராஸ் மல்டிப்ளிகேஷன் போடணும். ஒரே நம்பர்ல ரெண்டு சைன் தான், என்ன பண்ணி ரெண்டையும் வந்து கட் பண்ணிக்கலாம். அப்போ five nine are forty five, ஐயம்மா நாற்பத்தஞ்சு, ஏழு ஏழு நாற்பத்தி ஒன்பது தான் பெருசு. அப்போ இங்கே minus five by minus seven, seven by nine. அப்போ எது பெருசு? ஏழு பை ஒன்பது தான் பெரியது. சரிங்களா? இப்போ இது முடிஞ்சிருச்சு. அடுத்து டைப் டூ பார்க்க போறோம். சரிங்களா? டைப் அது என்ன டைப் டூங்கிறது? டைப் ஒன்னை விட ரொம்ப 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 ஈஸி. சரிங்களா? டைப் ஒன் டூ ஆகுது, டைப் ஒன் ஆகுது கொஞ்சம் லென்த்தாக போகுது. டைப் டூ அதை விட வெரி வெரி சிம்பிள். அது என்னதுன்னு பார்த்தீங்கன்னா different sign minus five by three comma seven by four அப்படின்னு வச்சு இதுல எது பெருசு கேட்குறேன். இப்படி கொடுத்துட்டா நீங்க கண்ணை மூடிட்டு போனா நமக்கு தெரியும், குறை எண்ணை விட எல்லா மிகை எண்ணும் பெரியது. அப்ப மைனஸ் நம்பரை விட பிளஸ் நம்பர் தான் பெருசு. அப்ப கண்ணை மூடி போடலாம், நீங்க செம்மையே போட வேண்டியதில்லை. இது மைனஸ் நம்பரு, குறை எண், இது மிகை எண் தான் பெருசு. அப்ப ரொம்ப ரொம்ப சிம்பிளா போடலாம். Three by eight minus four by eleven எது பெருசுன்னு பாருங்க. கண்ணை மூடி போட்டலாம், இதுதான் பெருசு. அடுத்த minus four by minus five minus five by six எது பெருசு பாருங்க. இப்படி வரும்போது தான் கொஞ்சம் யோசிக்கணும். என்ன பண்ணணும்? இதுல இருக்க ரெண்டு மைனஸே அடிச்சிடலாம். அடிச்சிட்டா இது என்ன ஆயிரும்? மிகை எண் ஆயிரும். இது வந்து பாசிட்டிவ் நம்பர் ஆயிரும். அப்ப இதுதான் பெருசு, இது வந்து சிறுசு. அப்ப நீங்க விகிதமுறு எண்கள்ல எது பெரியது எது சிறியது அப்படின்னு ஒரு கணக்கு வந்தாவே நீங்க என்ன பண்ணிடலாம், இந்த ரெண்டு டைப்பை தவிர வேற டைப் வரவே முடியாது. வெரி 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 சிம்பிளா நீங்க எல்லாரும் கணக்கு. ஏற்கனவே நாங்க எட்டாம் வகுப்பு, ஏழாம் வகுப்பு, ஆறாம் வகுப்பு, மூன்று வகுப்பு உண்டான பாடங்களுக்கு எல்லா பயிற்சிகளுக்கும் எல்லா இவற்றையும் எங்களுக்கு வீடியோ போட்டு அந்த வீடியோவை என்ன பண்ணியிருக்கிறோம், நாங்கள் பிளேலிஸ்ட்ல போட்டு வச்சிருக்கிறோம். நீங்க எல்லாத்தையும் போய் பார்த்து உங்கள் சந்தேகங்களை கேட்டுக்கலாம். அதற்கு மேலே ஏதாவது தேவைப்பட்டால் நீங்க சொல்லுங்க, அந்த அதுக்கான வீடியோவையும் போடுறோம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பண்ணலாம், இதோட முடிச்சுக்குவோம். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க நண்பர்களையும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க.